எங்களுடைய யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக இலங்கையில் ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் வருடாந்தம் சமர்ப்பிக்க வேண்டிய உயிர்வாழ் சான்றிதழ் தொடர்பான சில முக்கியமான தகவல்களை பார்க்க இருக்கின்றோம். இந்த விடயம் தொடர்பாக அவ்வப்போது பல சந்தர்ப்பங்களில் ஓய்வூதிய நலன் பெறுபவர்களை நாங்கள் அறிவுறுத்தி இருக்கின்றோம். இதன் அடிப்படையில் ஓய்வூதிய திணைக்களமானது தன்னுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தில் இது சம்பந்தமான அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இந்த தகவலை ஆதாரமாக கொண்டு நாங்கள் இந்த உயிர்வாழ் சான்றிதழ் சம்பந்தமான இந்த வீடியோவை முன்வைக்கின்றோம். அதாவது இலங்கையில் இருக்கின்ற சகல ஓய்வூதிய நலன் பெறுபவர்களும் அவர்களுக்குரிய ஓய்வூதிய நலன்களை எவ்விதமான மோசடி சம்பவங்களும் இன்றி அவர்களே உரிய திகதியில் பெற்றுக்கொள்வதற்கு இந்த உயிர்வாழ் சான்றிதழ் கட்டாயமானதாக காணப்படுகிறது. இது சம்பந்தமாக ஓய்வூதிய திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தில் காணப்படுகின்ற தகவல்களை ஆதாரமாக கொண்டு உங்களுக்கு இந்த முன்வைப்பை நாங்கள் செய்கின்றோம். இதன் அடிப்படையில் ஓய்வூதிய திணைக்களத்தினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ், சிங்களம், ஆங்கிலம் என மூன்று மொழிகளிலும் இந்த ஓய்வூதிய திணைக்களத்தினுடைய ஓய்வூதியர்கள் தொடர்பான பல பெருமதியான தகவல்கள் இங்கு காணப்படுகின்றன. இந்த இணையதளத்தில் சமூக ஊடகங்களில் பரவும் உயிர்வாழ் சான்றிதழ்களை புதுப்பிப்பது தொடர்பான விடயம் என்ற தலைப்பில் ஓய்வூதிய பணிப்பாளர் நாயகம் சமிந்த எட்டியாராச்சினுடைய ஒரு தகவல் இங்கு வெளியாகியிருக்கிறது. இதன் அடிப்படையில் உயிர்வாழ் சான்றிதழ்களை வள பெறுவதற்கான இரண்டாம் கட்ட திகதி ஒன்று சம்பந்தமாக இங்கு கூறப்பட்டிருக்கிறது. அது பொய்யான செய்தி என சமூக ஊடகங்களில் பரவுகின்ற அந்த செய்தி செய்தி தவறானது என கூறப்பட்டிருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை மாதம் பதினைந்தாம் திகதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் திகதி வரை நீங்கள் சகல ஓய்வூதிய நலன் பெறுபவர்களும் தங்களுடைய உயிர்வாழ் சான்றிதழ்களை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்ற அந்த செய்தியானது தவறானது என கூறப்பட்டிருக்கிறது. அத்தோடு இந்த ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் உயிர்வாழ் சான்றிதழை புதுப்பிப்பது அனைவரும் புதுப்பித்துக் கொள்வது கட்டாயமாகும் என்ற ஒரு தகவலும் இங்கு கூறப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் வாசித்து அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய ஓய்வூதிய சான்றிதழ்களை புதுப்பித்துக் கொள்வதற்குரிய கால அவகாசம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அந்த செயற்பாடுகள் நிறைவடைந்திருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த திகதிக்குள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய உயிர்வாழ் சான்றிதழ்களை புதுப்பிக்காதவர்கள் அவர்கள் கட்டாயம் அதனை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என கூறப்பட்டிருக்கிறது. எனவே பிரதேச செயலகங்களில் கிராம அலுவலர்கள் ஊடாக குறிப்பிட்ட சில வங்கிகள் ஊடாக இதனை நீங்கள் இலகுவாக செய்து கொள்ள முடியும் என்ற ஒரு தகவலையும் ஓய்வூதிய ஆணையாளர் பணிப்பாளர் நாயகம் தகவலாக வெளியிட்டிருக்கின்றார். எனவே ஓய்வூதிய நலன் பெறுபவர்களை விடயம் தொடர்பாக நீங்கள் கட்டாயம் கவனம் எடுக்க வேண்டிய விடயம் என்னவெனில், வருடாந்தம் ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய உயிர்வாழ் சான்றிதழை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இடைப்பட்ட திகதிகளில் அவ்வாறு ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் உயிர்வாழ் சான்றிதழை புதுப்பித்துக் கொள்வதற்குரிய தேவைகள் இல்லை எனவும், இது தொடர்பாக சமூக ஊடகங்களில் ஊடாக அல்லது வேறு ஏதாவது வழி ஊடாக நீங்கள் இது சம்பந்தமாக பெறுகின்ற தகவல்கள் வந்து போலியானதாக இருக்கும் என ஓய்வூதிய திணைக்களம் வந்து தகவல் வெளியிட்டிருக்கிறது. எனவே இது சம்பந்தமாக உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களை நீங்க தெளிவுபடுத்துங்கள். இது குழப்பமடைய தேவையில்லை. இந்த காலம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முப்பத்தி ஒன்று என்பது இலங்கையில வந்து சகல அரச நிறுவனங்கள்லையும் வந்து வேலைப்பளு மிக்க ஒரு காலப்பகுதி. அதாவது ஏப்ரல் மாதம் சித்திரை புத்தாண்டு வருவதன் காரணமாக சகலருக்கும் ஓய்வூதிய நலன்களை கொடுப்பது மிக அவசியமாகிறது. எனவே உங்களுக்கு அந்த திகதிக்குள்ள ஜனவரியிலிருந்து நீங்கள் மார்ச் முப்பத்தி ஒன்று அந்த காலத்துக்குள்ள கட்டாயமாக நீங்க புதுப்பித்துக் கொள்ளணும். சில ஏப்ரல் மாதங்கள்ல அது நீங்க புதுப்பிக்காத போது ஏப்ரல் மாதத்துக்குரிய கொடுப்பனவு வந்து இடைநிறுத்தப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் காணப்படுகிறது. எதிர்காலத்திலாண்டா கட்டாயமாக நீங்கள் அந்த உரிய திகதியில் அதனை செய்து கொள்வது அவசியமாகிறது என்ற ஒரு தகவல்களும் கூட இங்கு காணப்படுகிறது. எனவே ஓய்வூதிய நலன் பெறுபவர்களே இது சம்பந்தமாக விழிப்புடன் நீங்கள் செயற்படுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலில் இது சம்பந்தமான பல தகவல்கள் காணப்படுகின்றன. நாங்கள் ஒரு பிளேலிஸ்டாக உங்களுக்குரிய வீடியோக்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு வீடியோக்கள் காணப்படுகின்றன. அவற்றை நீங்கள் ஒவ்வொன்றாக ஓய்வு நேரங்களில் பார்வையிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் அவற்றை பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்கள் மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.